பற்றிய அறிவையும் தொடர்ச்சியாக வலஞ்சுழி இடஞ்சுழி என்பதை பற்றியும் முதல்ல கூறித் தருகின்றேன். உங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ மதத்திலே சிலுவை அடையாளம், சிலுவை அடையாளத்திலே அதாவது ஒரு நிலைக்குத்து கோடு ஒரு கிடைக்கோடு காணப்படுவதை பார்த்திருப்பீர்கள். அப்ப இந்த சிலுவை அடையாளத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் பிரதான திசைகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் எப்பொழுதும் திசைகளை மனனம் பண்ணுவதற்கு, ஞாபகத்தில் வைத்திருப்பதற்கு வலம் சுழியாகத்தான் திசைகளை மனனம் பண்ண வேண்டும். அதான் இலகுவாக இருக்கும். அப்ப நாங்கள் இந்த திசைகளை பார்க்கின்ற போது இங்கே மேலே இருப்பது வடக்கு, அடுத்து வலது கை பக்கம் இருப்பது கிழக்கு, கீழே இருப்பது தெற்கு, இடது கை பக்கம் இருப்பது மேற்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது நான்கு பிரதான திசைகள்: வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இதே போன்று நான்கு உபதிசைகளை நாங்கள் இதுக்குள்ள குறித்து காட்டுவதற்கு இப்படியான தர அடையாளத்தை இட முடியும். இந்த தர அடையாளம் ரெண்டு சாய்கோடுகள் மூலம் உருவாகின்றது. அதாவது இந்த உபதிசைகள் என்பது பிரதான திசையையும் பிரதான திசைகள் ரெண்டுக்கு இடையில வருகின்றபடியால் அந்த ரெண்டு திசைகள்ல வடக்கு தெற்கு என்பதை முதற் சொல்லாகவும் அடுத்த திசையை அதாவது கிழக்கு மேற்கை அடுத்த சொல்லாகவும் பயன்படுத்தி அந்த உபதிசைகளை குறித்து காட்டுவது வழக்கம். இப்ப பாருங்கோ, இதுல இருக்கிற திசை என்ன என்று கேட்டால் வடக்கு, அதாவது வடக்கு தெற்குத்தான் முதல் சொல்லாக பயன்படுத்தணும் என்றுதான். அப்ப வடக்கு, அடுத்தது கிழக்கு, அப்ப வடகிழக்கு என்ற சொல்லிலே பயன்படுத்துகின்றோம். அதே போல அதற்கு இடதுகை பக்கம் இருப்பது வடக்கு மேற்கு, அப்ப வடமேற்கு. இதே போல வலதுகை பக்கம் கீழே இருப்பது தென்கிழக்கு. அதே போல இடதுகை பக்கம் கீழே இருப்பது தென்மேற்கு. இப்ப உங்களுக்கு இந்த 8 திசைகளும் மிக இலகுவாக மனனமாகி இருக்கும். இந்த உபதிசைகளுக்கு தமிழ் பெயர்களும் இருக்கின்றன. அப்ப அந்த தமிழ் பெயர்களையும் நாங்கள் அறிந்திருப்பது அவசியமாகும். அதாவது ஈசான மூலை, அக்கினி மூலை, நிருதி மூலை, வாயு மூலை.
இப்ப நாங்க திசைகள் பற்றி ஓரளவு தெளிவு பெற்றால்தான் இந்த வினாவுக்கு விடையளிக்கலாம் என்பதற்காக உங்களுக்கு 4 பிரதான திசைகளையும் 4 உபதிசைகளையும், அதாவது வலம் சுழியாக மனனம் பண்ணுவதற்கு ஒரு வாக்கியம் தருகின்றேன். நீங்க ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள், தெரிந்ததே மீளத் தெரிவது மீட்டுக் கொள்வது. ஏனென்றால் எந்த ஒரு விடயமும் மறப்பது மனித இயல்பு. அப்ப மறக்கிற விடயத்தை நாங்க மறந்து முழுவதுமே மறந்து போகாமல் மீட்டு மீட்டு கற்பதுதான் சிறந்தது. அப்ப இந்த திசைகளின் முதல் எழுத்துக்களை கொண்ட வாக்கியமாக நாங்க வந்த கிழவன் தென்னைக்கு மேலிருந்து ஈ அடிக்க நிமாலை வாவென்றான் என்ற 8 சொற்களையும் மனனம் பண்ணி கொண்டால் உடனடியாக நாங்க எந்த திசையையும் முதல்ல வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு வந்த கிழவன் தென்னைக்கு மேலிருந்து, மற்றது ஈசான மூலை அக்னி மூலை நிருதி மூலை வாயு மூலை ஈ அடிக்க நிமாலை பாவன்றான் என்ற சொற்களை சொல்வதன் மூலம் உடனடியாக திசையை அறிந்து கொள்ளலாம். சரி பிள்ளைகள், இனி நான் இப்ப இதிலேயே உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அதாவது இந்த திசைகளை அறிவது விடயத்திலேயே நாங்கள் வலம் சுழியாக வலது பக்கமாக இப்படியாக, இதான் வலம் சுழி. இது கடிகாரமுள் அசைகிற திசை, வலம் சுழியாக திசைகளை மனனம் பண்ணுவோம். நீங்க இப்ப கடிகாரத்தில முட்களை பார்த்திருப்பீர்கள். நிமிடமுள், செக்கன் முள், மணிமுள் என்பன அவைகள் எல்லாம் வலம் சுழியாகத்தான் அசைகின்றன. அப்போ ஒரு சதுர கட்டால செவ்வக கட்டமைப்புகளை இப்ப செவ்வக கட்டமைப்பை இப்படி வைப்போமே, இதுக்குள்ளே பலம் சுழி இடஞ்சுழி எவ்வாறு இடம்பெறும் என்பதையும் நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால் மேற்கொண்டு கற்கின்ற போது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்ப பாருங்க, 12 இருந்து 3 மணிக்கு போகிக்க இந்த முள் இப்படித்தானே போகின்றது. அதாவது நேராக இருக்கின்ற முள், இல்ல நேரே இருக்கிற முள் வலஞ்சுழியாக திரும்புகிறது. அப்ப இப்படியாக திரும்புவதெல்லாம் வலம் சுழி, இப்படியாக திரும்புறதெல்லாம் வலஞ்சுழி. பாருங்க, வலது கை பக்கத்தால நாங்க திரும்புற மாதிரி இருக்குது. இப்ப ஒரு ஆள் இப்படி நடந்து போறார் என்றால் அவர் இப்படி போய் இந்த பக்கம் திரும்பினா அவற்றை வலது கை பக்கம் இது, அப்ப இது வலஞ்சுழி. இதுக்கு எதிரானது இடஞ்சுழி. அதாவது நான் அதை இப்படி காட்டுறேன், இப்படி போறது இடஞ்சுழி, இப்படி போறது இடஞ்சுழி, இப்படி போறது இடஞ்சுழி, இப்படி போறது இடஞ்சுழி.
அப்ப உங்களுக்கு திசைகள் சார்பான விடயமும் வலஞ்சுழி இடஞ்சுழி தொடர்பான தெளிவும் ஏற்பட்டிருக்கும் என எதிர்பார்க்கின்றேன். நீங்கள் ஏற்கனவே கற்றிருப்பீர்கள். கற்றவற்றை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த வினாவுக்காக நாங்கள் உரோமன் எண்கள் பற்றி தெளிவு பெற்றிருக்க வேண்டும். உரோமன் எண்கள்ல 20 வரையிலான உரோமன் எண்கள் எங்களுக்கு தெரிந்திருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு ஐ இப்படியாக போடுவது 1 என்ற உரோமன் எண். இதற்கு சமனான இந்து அராபிய எண் 1. 2 என்றால் 2 ஐயை இடுதல் வேண்டும். அதற்கு சமனான இந்து அராபிய எண் 2. இதே போல 3 என்றால் 3 ஐயை இட வேண்டும், 3. இதான் 1 2 3. ஒரே குறியீட்டை 3 தடவை பயன்படுத்தப்படுகின்றது. இனி 4 என்பதற்கு என்ன செய்வது என்றால், 5 என்பது பி, சாரி இந்த பக்கம் காட்டணும். 5 என்பது பி, இந்த பிக்கு முன்னாலே ஐ இருந்தால் அது 4. அதாவது 5ல இருந்து ஒன்றை கழித்தால் 4. 5ஓட 1 சேர்ந்தால் 6. இனி அதே மாதிரி 5ஓட 2 சேர்ந்தால் 7, 5ஓட 3 சேர்ந்தால் 8. அதாவது 7 8. 9 என்பது 10 என்பது எக்ஸ். எக்ஸுக்கு முன்னும் ஒரு ஐ இருந்தால் 10ல் 1 கழிக்கப்படுகின்றபடியால் 9 10. அடுத்தது 11ல இருந்து மீள நாங்க ஞாபகமூட்டுவதற்கு இதனோட இப்ப பாருங்க, எக்ஸோட ஐ சேர்ந்தால் 11, எக்ஸ் ஐ ஐ 12, எக்ஸ் ஐ ஐ என்றால் 12, எக்ஸ் ஐ ஐ ஐ என்றால் 13, எக்ஸ்ஐவி என்றால் 14, எக்ஸ்வி என்றால் 15, எக்ஸ்விஐ என்றால் 16, எக்ஸ்விஐஐ 17, XVIII என்பது 18, XIX என்பது 19. இதுல எல்லாம் 10 ஒன்று ஒன்று போட வேணும். 19. XX என்றால் 20 என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இப்ப இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆயினும் கேள்விகளை விளக்கம் தருவதற்கு முதல் ஆசிரியர் அதற்குரிய விடயங்களை சொல்லித் தருவது உங்களுக்கு மீட்பதாகவும் தெளிவு பெறுவதற்கும் உதவியாக இருக்கும்.
நன்று மாணவ செல்வங்களே, நாங்கள் இனி தொடர்ச்சியாக ஐந்தாவது, அதாவது 2020ஆம் ஆண்டு பரீட்சையின் 9வது 10வது வினாவுக்கள் நுழையப் போகின்றோம். அப்ப நீங்க இப்பொழுது மிகுந்த உற்சாகமாக இருக்கிறீர்கள். இந்த வகுப்பில் நீங்க பங்கு பெற்றுவதற்கு நான் உங்களுக்கு நன்றி கூற வேண்டியவனாக இருக்கிறேன். ஏனென்றால் இது அதிகாலை பொழுது 5 மணி. இப்பொழுது தற்சமயம் நீங்கள் 79 80 பிள்ளைகள் இருக்கிறீர்கள். வகுப்பு முடிகிற தருவாயில 100க்கு மேலே வந்து விடுவீர்கள். அப்ப அந்த பிள்ளைகள் எழுந்து ஆயத்தமாகுவதில் தாமதமாகின்றது. ஆனா இந்த காலையிலே எழுந்திருப்பது ஒரு மிகச்சிறந்த செயல். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கின்றது. இந்த காலையிலே எழுந்திருப்பதற்கு நீங்கள் எவ்வாறு பழகுதல் வேண்டும்? நீங்க பழகிட்டீர்கள், இல்லை பழகினபடியே தான் எழும்பி இருக்கிறீர்கள். இப்ப எழும்ப தாமதமாகிற சில வேளையில சில வேளைகளில் எழும்புறதுக்கு ஐயோ சோம்பலா இருக்கு என்ற மனதுக்கு நான் ஒரு ஆலோசனை தருகிறேன். இப்ப நீங்க ஒரு தேவையான விடயத்துக்கு நாளைக்கு உங்களோட வீட்டுல ஒரு விசேடமான நிகழ்வு, நல்ல நிகழ்வு ஒன்று நடக்க போகுது. உங்களுக்கு பர்த்டே என்று வைத்துக் கொள்ளுங்க, பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் நாளைக்கு என்று சொல்லி முதல் நாள் அதுக்கு முதல் நாளே ஏற்பாடுகள் பண்ணி எல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். நாளைய தினம் காலையில 5 மணிக்கு பிறந்த நாள் விழா ஆரம்பிக்க போகின்றது. மண்டபத்துக்கு போகணும், மேக்கப் பண்ணணும், எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றது. இந்த நேரத்துல நீங்க அந்த காலையிலே எழும்புவதற்கு சோம்பல் படுவீர்களா உற்சாகப்படுவீர்களா என்றால் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த படிக்கிற விடயத்திலையும் நீங்க எதிர்காலத்தில் ஒரு சிறந்த டாக்டராக, வைத்தியராக அல்லது லோயராக அல்லது ஒரு பெரிய சிறப்பான டீச்சராக, பேராசிரியராக ஏதோ உங்களுக்கு விரும்பிய துறையில முன்னணிக்கு வரணும் என்று நினைத்தீர்களா இருந்தால் அந்த எண்ணம், அந்த லட்சிய நோக்கம் உங்களை காலையிலே எழும்ப வைக்கும் என்று கூறிக்கொண்டு நான் வினாத்தாளுக்கள் நுழைகின்றேன். இப்பொழுது நாங்கள் 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பரீட்சை தாளின் அதாவது 9வது 10வது வினாவுக்கள் நுழைய போகின்றோம். இதான் இந்த 9வது வினா பிள்ளைகள். இது அரச பரீட்சை, கடந்த கால அரசாங்கத்தால கடந்த காலத்துல நடத்தப்பட்ட அரச பரீட்சை வினா 2020 வினாத்தாள் 1ல 9வது வினா. கட்டத்தினுள் உள்ள உருக்களின் வரிசையில் அடுத்ததாக இட வேண்டிய உரு எது? இந்த வினாவூடாக இதை பரீட்சிப்பவர்கள் அந்த மாணவருக்கு இந்த மாறுபாடுகளை இனங்காண்பதன் மூலம் அவருக்கு திசைகள் சார்பான அறிவு, வலஞ்சுழி இடஞ்சுழி சார்பான பூரணமான அறிவு, தெளிவு இருக்கிறார்கள் ஆய்வு செய்கிறார்கள். இதை பார்த்தா ஒரு கடிகார முகம் போலதான் இருக்கின்றது. ஆனா இது கடிகார முகம் போல் 12 பாகங்களாக பிரிக்கப்படவில்லை, 8 பாகமாக தான் பிரித்திருக்கு. அப்ப இதை நாங்கள் திசைகள் அடிப்படையில கருத்துவதுதான் இலகுவாக இருக்கும். ஏன் 8 பாகமாக பிரிக்கப்பட்டது? நிலைக்குத்துக்கோடு, ஒரு கிடைக்கோடு, தன்னுடைய சாய்கோடு. அப்ப பிரதான திசைகள் நிலைக்குத்து கிடைக்கோடு, உபதிசைகள் சாய்கோடு. அப்ப அந்த நிலையில பிறகு அதில இருக்கிற முட்கள் மாதிரி இருக்கிற கோடுகள், ஒன்று சின்ன கோடு, ஒன்று பெரிய கோடு. இந்த சின்ன கோடுக்கு என்ன மாறுபாடு நடக்கின்றது இடமிருந்து வலமாக, பெரிய கோட்டுக்கு இடமிருந்து வலமாக என்ன மாறுபாடு நடக்கின்றது என்பதை உற்று பார்ப்பதன் மூலம், அதாவது வலஞ்சுழி இடஞ்சுழியாக அவை நகர்கின்றது என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் நாங்கள் இந்த வினாவுக்கு விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப பாருங்க பிள்ளைகள், இந்த வினாவில முதலாவது படத்துல சின்ன முள்ளை நாங்கள் முதல் அவதானிப்போம். சின்ன முள் வடக்கு திசை நோக்கி நிற்கின்றது. இங்க பாருங்க, வடக்கு திசை நோக்கி நிற்கின்றது சின்ன முள். அடுத்த படத்துல வடகிழக்கு நோக்கி இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு தெரியுது இது ஒரு மாறுபாடு. இந்த சின்ன முள் வலம் சுழியாக 8ல் ஒரு பாகம் நகர்ந்திருக்கு. அப்ப அது இன்னும் 8ல் ஒரு பாகம் அடுத்த கட்டத்துல நகரிக்க அது கிழக்கு திசையில இருக்கின்றது, பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப அடுத்ததிலே எங்களுக்கு விடையாக வர வேண்டியதுக்கு அது 8ல் ஒரு பாகம் நகரமாக இருந்தால் தென்கிழக்கை நோக்கி இருக்கும் என்பது எங்களுக்கு தெளிவாகி விட்டது. அப்ப இந்த விடை பொருத்தமில்லை. இது ரெண்டும் ஓரளவு பொருத்தமாக இருக்கின்றது. இது நாங்க பெரிய முள்ளை பார்க்கவில்லை, சின்ன முள் இதுல இந்த முதலாவது விடையிலையும் மூன்றாவது விடையிலையும் தென்கிழக்கை நோக்கி இருக்கின்றது. இனி நாங்கள் அடுத்ததாக பெரிய முள்ளை பார்ப்போம். அது எவ்வாறு நகர்கின்றது, ஒவ்வொரு கட்டத்துக்கும் எவ்வாறு நகருது என்று பார்ப்போம். இதிலே முதல்ல வட மேற்கிலே இருக்கின்றது பெரிய முள்ளு. அடுத்த கட்டத்துல கால்வாசி நகர்ந்து தென்மேற்குக்கு போய்விட்டது. இங்க பாருங்க, இந்த பக்கமாக நகர்ந்திருக்கு. அப்ப நாங்க முதல்ல பார்த்தது இப்படி வடக்கு வலம் சுழி என்றால் இது இடஞ்சுழி. இடஞ்சுழியிலே எவ்வாறு நகர்ந்திருக்கின்றது? கால்பாகம் நகர்ந்திருக்கு. இது 8ல் 1 பாகம் நகர்ந்தது. அப்ப அடுத்ததிலே இது இனி அடுத்த கால்பாகம் நகர்ற போது இங்கேதானே வந்திருக்கும். ஓ, சரியாக இருக்கின்றது கால்பாகம். இதற்கு அடுத்ததாக அது கால்பாகம் நகர்ற போது இங்கேதானே போயிருக்கும். அப்ப இந்த பெரிய முள் இங்கே, அதாவது வடகிழக்கிலே காணப்படுதல் வேண்டும். அப்ப இந்த விடையும் தவறு. அப்ப இதுதான் பொருத்தமான விடை என்பது உங்களுக்கு மிக தெளிவாக புரிந்திருக்கும் என எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி என்னால முடிந்தளவில உங்களுக்கு வினாக்களுக்கு இலகுவாக விடை விளக்கம் தர நான் முயற்சி செய்கின்றேன். இனி நாங்கள் 10வது வினாவுக்குள் நுழைவோம். 10வது வினா கவனியுங்கள். இங்க இந்த 4 அட்டைகளிலும் உள்ள உரோம இலக்கங்களை ஏறு வரிசைப்படுத்தி வைத்தால் குருக்கள் அமையும் ஒழுங்கு எது? அப்ப முதல்ல நாங்கள் இதுல வடிவங்களை உரோம இலக்கங்களுக்கு பிரதியீடாக தந்திருக்க. பிறகு ஏறு வரிசையில் ஒழுங்குபடுத்தினால் என்று வடிவங்கள் தான் தரப்பட்டிருக்கு. அப்ப எங்களுக்கு நிறைய பரிச்சயமானது இந்திய அராபிய இலக்கங்கள் தான். அப்ப இந்த உரோமன் இலக்கங்களை நாங்கள் இந்திய அராபிய இலக்கங்களாக கணித்து கொண்டால் இலகுவாக விடையளிக்கலாம். இப்ப இது என்பவர்களுக்கு தெரியும் 6 என்ற இந்த அராபிய இலக்கம், சாரி இந்த உரோமனின் இலக்கம், எண்கள், உரோமன் எண்கள், குறியீடுகள். அடுத்தது இது 1, இது 1, இது 4, இது 9. 4 என்பது 5 விட 1 குறைவு, 9 என்பது 10 விட 1 குறைவு. இப்ப எங்களுக்கு இது ஏறுவரிசைப்படுத்தினால், அதாவது முதலாவது 1 என்றது வரும், அதற்கு 6 கோடுகளையுடைய அறுகோண வடிவம் வரும். அப்ப மூன்றிலையும் அதே விடைதான் இருக்கின்றது. இரண்டாவதாக வரக்கூடியது 4 என்பது, அதாவது ஐவி, அதற்குரியது முக்கோணம். அப்ப இது பொருந்தாது, இது பொருந்துகின்றது, இது பொருந்துகின்றது. அடுத்தது 6 பிஐ, பிஐ என்பதற்குரியது சதுரம். அப்ப இப்ப நாங்க இந்த கேள்விக்கு இதை பார்க்க தேவையில்லை, இது ரெண்டிலே தான் பார்க்கணும். இதுல சதுரம் இல்லை, அப்ப இதுதான் பொருந்துகிறது. இப்ப நாங்க இது அடுத்ததுக்கு பொருத்தமானு பார்த்தால் அடுத்த எண் 6க்கு பிறகு 9, 9ற்கு ஐங்கோணி இருக்கின்றது. ஆகவே மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது.
அன்பு மாணவ செல்வங்களே, நாங்கள் இப்ப கற்றுக்கொண்டிருக்கிற விடயம் 2010ஆம் ஆண்டு அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றில் இருந்த வினா என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இனி நாங்கள் இதன் தொடர்ச்சியாக இப்ப நாங்க 10வது வினா மீதி வினாக்கள் பார்வையிடுவோம்.